திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்பாதம் போற்றுவோம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரண்யஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். காணொளி நேயர்களுக்கு வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நமது இந்த காணொளியில இன்றைக்கு யோகத்தை பத்தி பார்க்கலாம். அதாவது சுபமாலா யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அது என்ன சுபமாலா யோகம்னா, ஜோதிட சாஸ்திரம் பலவிதமான கிரக சேர்க்கைகளை வைத்து ஒரு சில யோகங்கள் சொல்லிவிட்டு போயிருக்கு. ஒரு சில யோகங்கள்னு சொல்லல, பல வகையான யோகங்களை பிரித்து வைத்திருக்கு. கிரக சேர்க்கைகள், கிரக அமர்ந்த இடம், இதையெல்லாம் வைத்து அப்படி பார்க்கும் பொழுது சுபமாலா யோகம்னு ஒரு யோகம் உண்டு ஜோதிட சாஸ்திரத்துல. சரி, அந்த சுபமாலா யோகம் இருந்தா என்ன பண்ணும், எப்படி இருந்தா அந்த சுபமாலா யோகம் ஒரு ஜாதகத்துல இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, சுபமாலா யோகன்றது லக்கினத்திற்கு 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், இந்த 3 இடத்துலையும் கிரகங்கள் அமைஞ்சிடணும். அப்படி அமைந்துட்டா அது சுபமாலா யோகம்னு பொருள்படும். லக்னம் எதுவானாலும் இருக்கலாம். சரி, இந்த 3 வீட்டுக்குள்ள எப்படி கிரகங்கள் அமையும்? ஒரு கிரகம் வந்து தனியாயிடும். அதாவது கேது ராகு ஏதாவது ஒண்ணு வந்து தனியா போய் மாட்டிடும். அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. ஆனா மற்ற கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, 8 கிரகமும் அந்த 3 வீட்டுக்குள்ள அடங்கிடுச்சுன்னா அவங்களுக்கு அந்த சுபமாலா யோகம் வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் போது அந்த சுபமாலா யோகத்துல பிறந்த ஒரு ஜாதகனா இருந்தாலும் ஜாதகியா இருந்தாலும் மிகவும் நுண்ணறிவோடையும் எதிர்காலத்தை மனசுல வச்சு செயல்படுவாங்க. பொன் பொருள் சேர்க்கை, பந்துக்கள் சேர்க்கை, தனது சுய கௌரவத்தை எங்கேயும் விட்டு கொடுக்காமை, அதாவது துன்பம்னு வந்தவர் உதவி செய்வது, ஒரு மிகப்பெரிய டானா மிகப்பெரிய தாதாவா இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் முதன்மை பெறும் ஜாதகக்காரராக இருப்பாங்க. அவங்க இல்லாம அந்த இடம் அந்த இடத்துல உள்ளது எதுவும் நடக்காது. அந்த மாதிரி ஒரு நிலை, அவங்க தான் முதன்மை பெறுவாங்க. அப்படி இருக்கிறது தான் சுபமாலா யோகம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. லக்னம் எதுவானாலும் சரி, பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ராசி வந்து அந்த 3 வீட்டுக்குள்ள தான் அமையும். 5ஆம் வீடு, 6ஆம் வீடு, 7ஆம் வீடு. ஏன்னா அந்த 3 வீட்டுக்குள்ள எல்லா கிரகமும் அடைஞ்சிடணும் இல்லையா? அதாவது அப்படி பார்க்கும் போனா 3 வீட்டுக்கு பிரிச்சு தான் கிரகங்கள் இருக்கணும். இப்போ வந்து 8 கிரக அமைப்பு இருக்கும். 8 கிரகம் 3 வீட்டுக்குள்ள தங்கிடணும்.
இருந்து பிரிஞ்சு இருக்கணும். ஒரு வீட்டில் ஒரு 4 கிரகம், இல்லைன்னா ஒரு 3 கிரகம், 3 கிரகம், 2 கிரகம்ன்ற அமைப்புல இப்படி அமைஞ்சிடுச்சுன்னா அந்த ஜாதகம் சுபமாலா யோகத்துக்குள்ள உட்பட்டு அந்த ஜாதகம் செயல்படும். மிகவும் யோகவானாகவும் குடும்ப வாழ்க்கையிலையும் பொது வாழ்க்கையிலையும் மிகவும் அதிர்ஷ்டமுள்ளவனாகவும் ஒரு ஜாதகனாக இருந்தாலும் ஒரு ஜாதகியாக இருந்தாலும் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டு. இதைத்தான் நம்ம சுபமாலா யோகம்னு சொல்றோம். சரி, ரைட். அடுத்தது ஒரு பாடல் பார்ப்போமா? என்ன பாடல்னா, குருமதி நாளாய் நிற்க குணமுள்ள வெள்ளிக்கேலி வருமதி நாளேயானால் பாக்கிய வேணதுண்டுன்றான். அதாவதுங்க, குருமதி நாளாய் நிற்கன்றான். குருவுக்கும் மதி அல்லது மதிக்கு குரு நாளா நின்றுச்சுன்னா குணமுள்ள வெள்ளிக்கேலி, இந்த 2 கிரகத்துக்கு ஏதாவது ஒரு கிரகத்திற்கு 7ஆம் இடத்த சுக்கிரன் இருக்கணும். குருமது வெள்ளிக்கேலி வருமதி நாளேயானால் திரும்பவும் அந்த வருமதி வளர்பிறை சந்திரன் இவங்களுக்கு, அதாவது சுக்கிரனுக்கு நாளா போய் நின்றுட்டாலும் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் கிடையாதுங்க, வளர்பிறை சந்திரன் சுக்கிரனுக்கு 7ல போய் அமர்ந்துட்டாலும் திருவதும் இல்லை கண்டாய் செல்வம் மிகேயுண்டுன்றான். அதாவது மியோகம் உண்டு, செல்வம் நிறைய சேரும், மிகவும் யோகம் உண்டு. வருவது சீவிகை யோகம் வையகம் ஆளுமாதே. அதாவது சீவிகை யோகம்ன்றான். அதாவது ஊஞ்சல்ல துயலக்கூடியவன், ஊஞ்சல்ல ஆடக்கூடியவன், அதாவது சொகுசான வாழ்க்கையை குறிக்கக்கூடியது சீவிகை. கட்டில் மெத்தை இப்படி எப்போதுமே சொகுசுல வாழக்கூடியவங்க, சுப யோகங்களை பெறுபவர்கள், அதாவது மல்லிகை மஞ்சத்தில் உறங்கக்கூடியவர்கள். இப்படி ஒரு நல்ல ஒரு யோகத்தை தான் இந்த பாடல் விவரிக்குது. அதாவது குருமதி நாளாய் நிற்க குணமுள்ள வெள்ளிக்கேலில் வருமதி நாளே ஆனால் பாக்கிய வேணதுண்டு திருகதும் இல்லை கண்டாய் செல்வமும் மிகையுண்டு வருவது சிவிகை யோகம் வையன்மால் வையகம் வாழுமாதே. இந்த ஜாதகன் இப்படி ஒரு அமைப்பில் இருக்கிற எந்த ஒரு ஜாதகமும் மிகப்பெரிய யோகத்தை பெற்று இந்த வையகத்தை ஆளும் யோகம், அதாவது ஒரு வீட்டையோ ஒரு அலுவலகத்தையோ முன்னின்று மிகவும் சிறப்பாக நடத்தக்கூடிய அமைப்பு பெறும் இந்த ஜாதக அமைப்பு தான் அந்த பாடல்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இன்னைக்கு 2 யோகத்தை பத்தி பார்த்திருக்கோம். ஒன்று சுபமாலா யோகன்ற ஒரு அமைப்பையும், அடுத்தது குருமதி நாளாய் நிற்க குணமுள்ள வெள்ளிக்கேலின்ற ஒரு பாடலான விளக்கத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடுடி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.